Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2024-25க்கான Q3 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Kotak Mahindra Bank. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 2013ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 1920ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலாக appropriate level of solvency position maintain பண்ணுறாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 39 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 25 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 10 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024ஐயும் டிசம்பர் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 10.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 0.6% குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கூட கிட்டத்தட்ட ஒரு 2000 கோடிக்கு வந்து ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 300 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால இபிஎஸோட லெவல் 23.6ங்கிற லெவல்ல இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட 2 ரூபா கம்மி. அதே சமயத்துல இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா 113.3ன்னு இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்ப நெக்ஸ்ட் இயர் குவார்டருக்கு என்ன சேலஞ்ச் அப்படின்னு சொன்னோம்னாக்க 26.7 எக்ஸிட் ஆக போகுது. இப்ப வரக்கூடியது 26.7க்கு மேல இருந்துட்டது அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணும். 26.7 எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க ஸ்டாக்னேட் ஆகும். அதுக்கு கீழே கம்மியா எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்க டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறும் இபிஎஸோட டிடிஎம். அப்படி டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு மாறுச்சுன்னா கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க ப்ரைஸ் மூமெண்ட் அப்சைட் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை.
இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.75% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.91% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்துல கொள்றோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது புக் வேல்யூ 653, ஃபேர் பிரைஸ் 1290. இப்போ 1.5 டைம்ஸ் தான் ஃபேர் ப்ரைஸுக்கு போயிட்டு இருக்கிறான். இதை நம்ம 2.5 டைம்ஸ் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய புரிதல். நம்மளுடைய ஃபார்முலாவோட இதுவே அப்படித்தான், ஸ்ட்ரக்சர் அப்படித்தான் இருக்கும். பிஇ வந்து 16.94, பிபி 2.93 இருக்கு. சப்சிக்வெண்டா குரோத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. குமுலேட்டிவ் இபிஎஸ் 49 இருக்கு. அதே மாதிரி இபிஎஸ் ஓட டிடிஎம் 113ன்னு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கு. நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸ் ஓட எக்ஸிட் ஆக போறது 26.7. நெக்ஸ்ட் குவார்டருக்கு இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் 28.3. அதனால இது சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறதுனால இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த குவார்டருக்கு கம்மியான ரிசல்ட் எடுத்தாலும் அடுத்த குவார்டருக்கு இது வந்து எக்ஸிட் ஆகக்கூடியதை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 1.6 ருபீஸ் வந்து மேலே ஏறுறது, இன்க்ரீஸ் காட்டுது. எது? நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன். அதனால இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்னைக்கு அதிரிபுதிரியா மேலே ஏறுறதுக்கு காரணம் இதுவாகவும் இருக்கலாம். இப்ப நம்ம இதோட பிரைஸ் கன்வர்ஷன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க, இந்த சைடு நார்மல் மூமெண்ட்ல 1834ல இருந்து 2500ங்கிறதுக்கான சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இங்க பிரைஸ் கன்வர்ஷன்ஸ், இதுல இருக்கக்கூடிய பிரைஸ் தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்படி ஆர்கனைஸ் பண்ணும்போது ஆக்சுவலா நம்மளோட எக்ஸ்பொனன்ஷியல் மெத்தட்ல இவன் சப்போர்ட் 1 ஜோன்ல தான் இருக்கான் இன்னமும். இவன் இதை உடைச்சு மேல போகணும். இப்ப இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இந்த தடவை குவார்டர்லி ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க, இந்த S1 ஜோனோட 18,852 அப்படிங்கிற மிட் பாயிண்ட்டை உடைச்சு மேல போறான். இதோட S1 ஜோனோட ஹை பிரைஸுங்கிறது 1965, லோ பிரைஸுங்கிறது 1735. 1735ல சப்போர்ட் எடுத்துட்டு இந்த கேப் அப்ல வந்து மிட் பாயிண்ட்டை உடைச்சு இவன் மேல் நோக்கி போறான். இப்ப நெக்ஸ்ட் டே வந்து கேப் அப்பை வந்து ஃபில் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மேல திருப்பி ஏறுச்சுன்னா அது ஒரு புல் பேக் ஆக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அந்த சந்தர்ப்பத்துல 1965ங்கிற S1 ரீஜனோட ஹை பிரைஸை பிரேக் பண்ணி மேல போறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து கன்சிடர் பண்ணக்கூடியது, அதாவது அப் ட்ரெண்ட் கன்ஃபர்மேஷன்ல ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா மேல நம்ம கன்சிடர் பண்ணக்கூடிய பிரைஸ் வந்து 2205. இது நம்மளுடைய ஸ்டார்ட் பிரைஸ். இந்த 2205ங்கிறத உடைச்சி இவன் மேல போகும்போது நம்மளுடைய பிரேக் பாயிண்ட் பிரைஸான 2470, அந்த இதுல இருந்து 2470ல இருந்து 2754ங்கிறது இந்த ஜோன், பிரேக் பாயிண்டோட ஜோன் 2470ல இருந்து 2754. இதோட மிட் பாயிண்ட் 2610. இதுல எவ்வளவு தூரம் ரீச் ஆகுறான்னு பார்ப்போம். இதை தாண்டி போறான் அப்படின்னு சொன்னாக்க நான் இந்த இடத்துல மார்க் பண்ணல, 3000க்கான சான்சஸ் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. நான் இதை இங்கே மார்க் பண்ணல, வேணும்னா சும்மா ஒரு கோடை போட்டு 3059 அப்படின்னு நான் போட்டு வைக்கிறேன். 3059 தான் அதில் காட்டுது. ஸோ இப்போ 3059 அப்படிங்கிறத நான் வந்து இங்கே போட்டு வச்சுக்கிறேன். இந்த பிரேக் ப்ரைஸையும் பிரேக் பாயிண்ட்டையும் இவன் மேலே உடச்சு போனான்னா 3559க்கான சான்சஸ் இருக்கு. மாறா இவன் 1965 உடைக்காம டவுன் ட்ரெண்டை அப்படியே ஃபர்தராக கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க S1ஓட லோ பாயிண்டான 1735 கீழே உடைச்சான் அப்படின்னு சொன்னாக்க S2ஓட ரேஞ்சு 1528ல இருந்து 1337 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.